பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த செவ்வந்தியை ஏற்றிச் சென்ற செவிலி சிக்கினார். கொலை சம்பவம் முடிந்த பின் காலில் விழுந்து வணங்கி வெளியேறிய செவ்வந்தி. கைதான பெண் வாக்குமூலம். எனக்கு ஐரோப்பாவுக்கு செல்ல ஆசை, அதனால் என்னை ஐரோப்பா அனுப்புவதாக கூறிய கெகல் பத்ர பத்மையிடம் பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தேன். செவ்வந்தியின் இன்றைய திடீர் வாக்குமூலம். யாழுக்கு சென்ற அமைச்சரின் வைரலாகும் செயல். சாதாரண மனிதர்கள் போல குடும்பத்துடன் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி வந்த அதிசயம். ஜனாதிபதி அனுரவின் வழியை பின்பற்றும் அமைச்சர்கள். யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள், இறுக்கப்படும் கடல் வழி பாதைகள். செவ்வந்திக்கு தங்குமிடம் விசாரணையில் சிக்கிய கிளிநொச்சி நபர். அம்பாள் குளத்தில் தேர்தல் காலத்தில் தங்கியிருந்த செவ்வந்தி. நின்ற இடத்திலேயே நிதானமின்றி சுற்றிய நாய்கள் இன்று தங்காலையில் ஐஸ் போதைப் பொருளால் இரு நாய்கள் மரணம். அனுர அரசின் அதிரடி. திடீர் பணக்காரர்களுக்கு ஆப்பு வைத்த அனுர. ஆரம்பித்து வைக்கப்பட்டது விசேட விசாரணை பிரிவு. அனுரவுக்கு பயந்து கட்டிய வீட்டை தமதில்லை என்று கைவிரித்த ராஜபக்ஷ. கதிர்காமத்தில் உள்ள மர்ம மாளிகையின் உரிமையாளர் தொடர்பில் தொடர் விசாரணைகள். புதிய வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் கடும் மழை எச்சரிக்கை. சற்று முன் வெளியான அறிவிப்பு. ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக கெகல்பத்திர பத்மே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே சஞ்சீவ கொலையில் இஷாரா செவ்வந்தி ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வது தன்னுடைய கனவு என கெகல்பத்திர பத்மேவிடம் தொடர்ந்தும் இஷாரா தெரிவித்து வந்தார். தன்னை ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக பத்மே வாக்குறுதி அளித்ததால் சஞ்சீவவின் கொலைக்கு தான் உதவி செய்ய உடந்தையாக இருந்ததாகவும் எந்த பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் இசாரா கெகல்பத்ர பத்மேவிடம் தெரிவித்தார். இஷாரா செவ்வந்திக்கு வாக்குறுதி அளித்ததுக்கமைய இசாராவுடன் கைது செய்யப்பட்ட ஜே.கே. பாயிடம் 65 லட்சம் ரூபாய் கொடுத்த கெகல்பத்ர பத்மே இசாரா செவ்வந்திக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்ப திட்டமிட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். சிறு வயது முதல் கெகல்பத்ர பத்மேவுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த இஷாரா தனது வெளிநாட்டு கனவு குறித்து கெகல்பத்ர பத்மேவிடம் தொடர்ந்து கூறி வந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த வாரம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி தற்போது கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் சஞ்சீவவின் கொலை தொடர்பாக பல உண்மைகளை தற்பொழுது வெளிப்படுத்தி வருகிறார். தொடர்ந்து அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க காவல்துறையினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
வெளிப்பண்ணையில் தங்கியிருந்த வீட்டில் இருந்து செல்லும் போது செவ்வந்தி தன்னுடைய காலில் விழுந்து வணங்கி வெளியேறிச் சென்றதாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் தெரிவித்தார். இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்த அன்று இஷாரா செவ்வந்தி அழுத்கம வந்துள்ளார். அழுத்கம பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தவரை என்னுடைய மோட்டார் சைக்கிளில் பின் ஆசனத்தில் ஏற்றிக்கொண்டு வெளிப்பண்ணையில் உள்ள ஒலிபோன் தோட்டத்தில் உள்ள எனது வீட்டில் தங்க வைத்தேன். திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலின் உறுப்பினரான மத்துகம ஷான் எனக்கு நீண்ட காலம் தெரியும். அவர் எனக்கு தொலைபேசியில் அழைத்து அழுத்கம பேருந்து நிலையத்தில் வந்திருக்கும் பெண்ணை நான் குறிப்பிடும் வரை தங்க வைக்குமாறு தெரிவித்தார். அதன் பிரகாரம் செவ்வந்தியை தங்க வைத்ததாக அவர் தெரிவித்தார். செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்த பெண் நேற்று நாரஹேன்பிட்டிய வைத்தியசாலையில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பாளராக வேலை செய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வீடமைப்பு, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் டாக்டர் HM Susil Ranasinghe தனது குடும்பத்துடன் சமீபத்தில் யாழ்ப்பாணத்துக்கான தனிப்பட்ட சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது எந்த பாதுகாப்புமின்றி தன்னுடைய குடும்பத்தின் பயணப்பொதிகளை சுமந்தவாறு அவர் சென்ற காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளது. முன்னாள் அரசியல் மரபுகளை விட மாறுபட்டு அவர் மக்களின் நிதியை பயன்படுத்தாமல் தனது சொந்த செலவில் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது அமைச்சர் யாழ்ப்பாண மக்களுடன் நேரடியாக உரையாடி அவர்களின் வாழ்வாதாரம், தேவைகள் மற்றும் கருத்துக்களை கேட்டறிந்தார். இத்தகைய அணுகுமுறை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அரசியல் பண்பாட்டின் அடையாளமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் நாட்டை விட்டு தப்பியோடவும் போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு கடத்தல்களுக்காக அதிகளவில் கடல்வழி மார்க்கங்களை பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி யாழ்ப்பாணம், சிலாபம், தெவுந்தர உள்ளிட்ட 5 கடல்வழி மார்க்கங்களை குறிவைத்து பாதுகாப்பை பலப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். குறித்த கடற்பரப்புகளில் கடற்படை மற்றும் விமானப்படை பாதுகாப்பை தீவிரப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. படகுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் ஆள்கடத்தல்கள் மீண்டும் அதிகரித்து வரும் நிலையில் யாழ்ப்பாணம் மற்றும் சிலாபம் கடற்பரப்புகளை இலக்கு வைத்து குறித்த ஆள்கடத்தல் வியாபாரங்கள் அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இந்தியா மற்றும் இலங்கை இடையே இடம்பெறும் போதைப்பொருள் உள்ளிட்ட கடத்தல்களும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி அம்பாள்குளம் தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சியில் அம்பாள்குள பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கில் இசாரா செவ்வந்தி கிளிநொச்சியில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இசாரா நேற்று தாம் தங்கியிருந்த இடங்களை விசாரணை அதிகாரிகளிடம் அடையாளம் காட்டி வரும் பின்னணியில் நேற்று கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்படி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதி வழங்கிய பலர் கைது செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் கலந்த நீரை பருகிய 5 நாய்களில் 2 நாய்கள் நேற்று உயிரிழந்துள்ளதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள நீரை பருகிய 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்து வழமைக்கு மாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன. குறித்த நாய்களை கொண்டு செல்ல அரச மிருக வைத்தியர்கள் வராத காரணத்தால் மிருக வைத்திய தனியார் நிறுவனம் அந்த நாய்களுக்கு மருந்து கொடுத்து பராமரித்தது. கடந்த 14ஆம் தேதி ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் களஞ்சியப்படுத்தப்பட்ட நிலையில் 15ஆம் தேதி தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் வழமைக்கு மாறாக செயற்பட்ட நிலையில் 5 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரிந்துள்ளன. இந்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வந்தன. அத்துடன் ஏனைய நாய்களின் இரத்தம் எடுக்கப்பட்டு மேலதிக பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தங்காலை மிருக வைத்திய நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவிப்பு தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு விசேட விசாரணை பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் தலைமையில் இன்று முற்பகல் இந்த பிரிவு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. குற்றம் ஒன்றின் மூலம் உழைக்கப்படும் பணம், சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளன. சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை 30 நாட்களுக்குள் தடை செய்யவோ அல்லது பறிமுதல் செய்வதற்கோ இந்த விசேட விசாரணை பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குவிக்கப்பட்ட சொத்துக்கள் வெளிநாடுகளில் காணப்பட்டாலும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் அவை தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகே அமைந்துள்ள மர்ம மாளிகையின் உரிமையாளர் தொடர்பில் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறித்த மாளிகை கடந்த 2007ஆம் ஆண்டு தொடக்கம் நிர்மாணிக்கப்பட்டு வந்த நிலையில் அதற்கான மின் இணைப்பு ராஜபக்ஷ என்ற பெயரில் பெறப்பட்டது. ஜி ராஜபக்ஷ என்பது கோட்டாபய ராஜபக்ஷ என்பதன் சுருக்க பெயர் என கருதப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்ட போதும் குறித்த மாளிகைக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் குறித்த மர்ம மாளிகை தற்போதைக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தால் சுவீகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த மர்ம மாளிகையின் உண்மையான உரிமையாளரை தேடி கண்டறியும் வரையில் விசாரணைகளை முன்னெடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நாட்டில் 5 மாதங்களாக வாகன இலக்கத்தகடுகள் இன்றி காத்திருக்கும் 1,65,000 புதிய வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகன இலக்கத்தகடுகளை பெற இன்னும் 3 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25 ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த ஒப்பந்தக்காரர்களின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டமை, புதிய விலை மனுக்கூறல் செயல்முறை தொடர்பான சிக்கல்கள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை சரிபார்ப்பதில் ஏற்பட்ட தாமதம் போன்றனவே இதற்கு காரணங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கிழக்கில் உருவாகியுள்ள தாழமுக்க நகர்வு காரணமாக இன்று இரவு, நாளை அதிகாலை மற்றும் நாளை காலை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக வானிலை அவதானிப்பாளர் யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை தலைவர் பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மாதிரிகளின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல பகுதிகள், குறிப்பாக நகரப்பகுதி, முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மற்றும் மன்னார், வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் 80 முதல் 120 மில்லிமீட்டர் வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் சில 30 முதல் 50 மில்லிமீட்டர் மழையை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் இடிமின்னல் நிகழ்வுக்கு வாய்ப்புகள் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்த செவ்வந்தியை ஏற்றிச் சென்ற செவிலி சிக்கினார். கொலை சம்பவம் முடிந்த பின் காலில் விழுந்து வணங்கி வெளியேறிய செவ்வந்தி, கைதான பெண் வாக்குமூலம். எனக்கு ஐரோப்பாவுக்கு செல்ல ஆசை, அதனால் என்னை ஐரோப்பா அனுப்புவதாக கூறிய கெஹல் பத்திர பத்மையிடம் பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தேன். செவ்வந்தியின் இன்றைய திடீர் வாக்குமூலம். யாழுக்கு சென்ற அமைச்சரின் வைரலாகும் செயல், சாதாரண மனிதர்கள் போல குடும்பத்துடன் பொது போக்குவரத்தை பயன்படுத்தி வந்த அதிசயம். ஜனாதிபதி அனுரவின் வழியை பின்பற்றும் அமைச்சர்கள். யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்றச் செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள், இறுக்கப்படும் கடல்வழி பாதைகள். செவ்வந்திக்கு தங்குமிடம் விசாரணையில் சிக்கிய கிளிநொச்சி நபர். அம்பாள் குளத்தில் தேர்தல் காலத்தில் தங்கியிருந்த செவ்வந்தி. நின்ற இடத்திலேயே நிதானமின்றி சுற்றிய நாய்கள் இன்று தங்காலையில் ஐஸ் போதைப் பொருளால் இரு நாய்கள் மரணம். அனுர அரசின் அதிரடி, திடீர் பணக்காரர்களுக்கு ஆப்பு வைத்த அனுர, ஆரம்பித்து வைக்கப்பட்டது விசேட விசாரணை பிரிவு. அனுரவுக்கு பயந்து கட்டிய வீட்டை தமதில்லை என்று கைவிரித்த ராஜபக்ஷ, கதிர்காமத்தில் உள்ள மர்ம மாளிகையின் உரிமையாளர் தொடர்பில் தொடர் விசாரணைகள். புதிய வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான முக்கிய தகவல். வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் கடும் மழை எச்சரிக்கை, சற்று முன் வெளியான அறிவிப்பு.